வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு இந்த சேனலை உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாதத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். ஏன் நம்ம இந்த செவ்வாய் பெயர்ச்சி எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல அதாவது பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் செவ்வாய் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு உச்சம் பெற போறார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அந்த கோச்சார தன்மையினால இருக்கக்கூடிய அந்த ராசி, ஒவ்வொரு ராசி என்பவர்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன மாதிரியாக நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா செவ்வாய்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஹ் நெருப்பு கிரகம். அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப செவ்வாய் யார் யாருக்கெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்துல ரொம்ப வலிமையா இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் கோபத்தினால சில தொந்தரவுகள்லாம் அதிகமா வரும். அதே மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, ஒரு மரியாதை, சுயமரியாதை இதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த செவ்வாய் மகர ராசியிலேயே இருக்கிறாரு அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல என்னென்ன மாதிரியான ஒரு தன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த ப பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாயினுடைய பார்வை அப்படின்ற போது நான்காம் பார்வையாக காலபுருஷனுக்கு உண்டான முதல் ராசியை மேஷ ராசியை பார்க்கிறார். அடுத்து காலபுருஷனுக்கு நான்காம் இடமான அந்த கடக ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடமான அந்த சிம்ம ராசியை பார்க்கிறார். இந்த மாதிரியான அந்த பார்வையினால ஏற்படக்கூடிய ஒரு நன்மை தீமைகளை பத்தியும் நம்ம இந்த பதிவுல டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி, இவர்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல உச்சம் பெற போறார். ஒரு சில பதிவுல எல்லாருமே சொல்லுவாங்க, ஜோதிட ரீதியாக பதிவுகள் சொல்லும் போது உச்சம் பெறும்போது நல்ல நிலைமையையும் நீச்சம் பெறும்போது ஒரு கெடுதலான பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றத சொல்லுவாங்க. எந்த கிரகங்கள் உச்ச நீச்சம் பெற்றாலும் அந்த பாவகமும் அந்த ஸ்தானமும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்ப எட்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது பிரச்சனைகள் தான் நிறைய வருமே ஒழிய அந்த இடத்துல போய் நம்ம நன் நன்மைகள் நிறைய கிடைக்கும் அப்படின்றத சொல்றது தவறு. ஏன்னா ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சு அப்படின்றதுனால அது நன்மையை கொடுக்கும், நீச்சம் பெற்றது அப்படின்றதுனால அது தீமையை கொடுக்கும்ன்றது கிடையாது. அதனுடைய ஸ்தானத்தை பொறுத்து, அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, ஒரு மறைவு ஸ்தானத்துல உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு அபரிமிதமான ஒரு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். இதே இது உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு நான்காம் இடம், இரண்டாம் இடம், பதினோராம் இடத்துல உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இப்ப இந்த மிதுன ராசி என்பர்களை பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப ஸ்மார்ட்டா எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் தான். எந்த விதமான ஒரு கடினமான ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த கடின வேலையுமே எளிதாக செய்து முடிப்பவர்கள் நம்ம மிதுன ராசி என்பர்களுக்கு. இவர்களுக்கு இப்போ இந்த கோச்சார நிலவரப்படி ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தற்காலிக சூழ்நிலையில எட்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற போறாரு. இந்த செவ்வாய் முதல்ல யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசி என்பர்களுக்கு ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி, அதாவது மறைவு ஸ்தானத்திற்குண்டான ஒரு அதிபதியே அங்க எட்டாம் இடத்துல மறைஞ்சு போக போறாரு. அடுத்து லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி அப்படின்ற போது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு தொழில்ல ஒரு வருமானம், எப்போதுமே ஒரு வருமானத்திற்கு ஒரு திண்டாட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானம். அந்த பத் லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த இரண்டு இடத்திற்கு உண்டான ஒரு சொந்தக்காரர் தான் அந்த எட்டாம் இடத்துல அங்க உச்சம் பெற்று இருக்க போறார். இப்போ இந்த மறைவு ஸ்தானம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கும் போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்றத சொல்றோம். அப்போ ஆறாம் இடத்திற்கு உண்டானவர் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு, அதுவும் உச்சம் பெற்று மறைகிறாரு அப்படின்ற போது மிக பெரிய அளவுக்கு கடன்னால வரக்கூடிய பிரச்சனைகள் வழக்குகளா வந்துருமோ நமக்கு, இந்த கடன் பிரச்சனை தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போயிடுமோ அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதுல இருந்தெல்லாம் சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து அந்த கடன் கொடுத்தவர்கள் ஏதோ ஒரு நன்மைகள்னால உங்களை அப்படியே நிராகரிக்கிறதுக்கும் உண்டான ஒரு வாய்ப்புகள். இந்த மாதிரியாக அந்த ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கடன்னால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு ஒரு சரியாகிறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கும்போது, அதாவது லாபஸ்தானாதிபதினு சொன்னேன் இல்லையா, அந்த லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று மறைகிறார். அப்போ அது நமக்கு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்களை நீங்க தேவையில்லாத இடத்துல நீங்க பணத்தை கொண்டு போய் செலவு பண்றதுக்கு உண்டான ஒரு தருணம், ஏதாவது ஒரு இடத்தை நம்பி நீங்க ஏமாறுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணம். அப்போ நம்ம இந்த இடத்துல எந்த மாதிரியாக ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுடைய தொழில்ல வருமானம் வருது அப்படின்னா அதை எந்த விதமான அடுத்த முயற்சிகளுக்கும் நீங்க அதை கொண்டு போக கூடாது. கொண்டு போகாம ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் வேற இடத்துல செய்யாமலையும், அடுத்து பாத்தீங்கன்னா சில இடத்துல நீங்க உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தது, அதை பத்தி ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல உங்களுடைய மன ரீதியான சில குழப்பங்கள் இந்த மாதிரியாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து இந்த செவ்வாய்ன்றவரு களத்திரக்காரகனும் கூட. அதனால அந்த களத்திரக்காரகன்னு சொல்லும் போது அவர் பதினோராம் இடத்திற்கு சொந்தக்காரர். யாரெல்லாம் மிதுனராசி என்பர்கள் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணம். ரெண்டாவது திருமணம் பண்ணும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்ல இரண்டாவது திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த காலகட்டம், நாங்க அக்டோபர் நவம்பர்ல தான் ரெண்டாவது திருமணம் முடிச்சோம் மேடம், இப்போ எங்களுக்கு ஏதோ ஒரு மன ரீதியான சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக வரதான் செய்யும். இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இன்னும் அது அதிகப்படியாக ஒரு ஆஹ் உக்கிரத்தன்மையை எடுக்கிறதுக்குண்டான ஒரு தருணம், ரொம்ப தீவிரம் அடையிறதுக்குண்டான ஒரு நேரம். அப்போ நம்ம இந்த இடத்துல எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன்ஸ் எல்லாத்தையுமே தள்ளி போடக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கு. இப்போ எல்லா இடத்துலயும் நன்மை தீமைகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துலதான் எல்லா கிரகங்களுமே இருக்கு. ஒரு இடத்துல நன்மையை கொடுத்தாலும் இன்னொரு இடத்துல தீமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புலதான் கிரகங்கள் தன்னுடைய சுழற்சி பாதைகளை கடந்து வருகின்றன. அப்போ நம்ம தீமைகள் கொடுக்கக்கூடிய இடத்துல எல்லாத்தையுமே நம்ம அப்படி அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையை போட்டுட்டு வரக்கூடாது. அதனால அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நிதானமான ஒரு முடிவை எடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன திசாபுத்தி பலன்கள் நடக்குது. இப்போ நீங்க இரண்டாவது திருமணமே பண்ணிட்டீங்க, அந்த இரண்டாவது திருமணத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சு, இப்போ இந்த காலகட்டம் இன்னமும் நம்ம தீவிரம் அடையும்னு சொல்லும் போது சில பேருக்கு நிறைய பயம் வரும். ஐயோ நம்மளுக்கு இந்த இரண்டாவது திருமணத்திலயும் பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் அதிகமாகும். அப்படி பயப்படாம நீங்க உங்களுடைய ஜாதக ரீதியான சில பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் இருக்கலாம், உங்களுடைய ஜாதகத்துல அந்த செவ்வாய் இதே இடத்துல உச்சம் பெற்று பதினோராம் இடத்துல இருக்கலாம், அதாவது லக்னத்திற்கு பதினோராம் இடத்துல இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரியாக நீங்க தீவிரமாக ஒரு ஆராய்ந்து சில மு- முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தருணத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இதே இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருந்துட்டு அவருடைய பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த இடத்துல நமக்கு என்ன தெரியணும்? இப்போ நம்ம இவ்வளவு நேரம் என்ன சொன்னோம், செவ்வாய் வந்து அங்க லாபஸ்தானத்துக்குண்டான அதிபதியே எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு சொன்னோம். அப்போ அதே செவ்வாய் உச்சமாக இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால வருமானங்களை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுடைய தொழிலுக்குண்டான ஒரு அங்கீகாரம், தொழிலுக்குண்டான வளர்ச்சி, தொழிலுக்குண்டான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணத்துலதான் இந்த செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறார். அதனால தொழில் ரீதியான நிறைய ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வரக்கூடிய வருமானங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா செலவு பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம்னு ஏதாவது ஒரு முடிவெடுத்து ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்க போடக்கூடாது. அதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து அவங்களுடைய குடும்பஸ்தானமான அந்த கடக ராசியையும் பார்க்கிறார். அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இதுவரைக்கும் பிரிந்த தம்பதிகள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். செவ்வாய் அந்த எட்டாம் இடத்துல மறைஞ்சு போனாலும் அவர் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுறதுனால குடும்பத்தினால ஏற்பட்ட ஒரு வள தடைகள், துடு குடும்பத்தினால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் தீரறதுக்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை ரீதியான சில மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு தருணம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஜனவரி பதினாறாம் தேதியில இருந்து மா மார்ச்சுக்குள்ள பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேலை இடமாற்றம் மாறிடுவாங்க. If suppose எங்களுக்கு வேலை மாறக்கூடிய சுச்சுவேஷனே இல்லை அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகுது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியாக வேலை ரீதியான சில மாற்றங்களையும் அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளும், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை ரீதியான சில முக்கியமான முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அடுத்து திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான அமைப்புகளும், மாணவ பருவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க ஒரு நிரந்தர உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இந்த செவ்வாய் உச்சம் பெற்ற நிலை கொடுக்க போகுது. அடுத்து புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கோபம் அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு தருணம். இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் கோபமே படமாட்டாங்க. ஆனா கோபப்பட்டா அவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்றது அவர்களுக்கே தெரியாது. அந்த அளவிற்கு கோபம் தீவிரம் அடைவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் ஒரு நாற்பத்தி ஐந்து நாள் கொஞ்சம் அப்படியே கீப் சைலண்டா இருக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.